நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பைத்தியமாடா, உயிர் கொடுப்பியா? எனக்கு உயிர் கொடுப்பியா நீ? நீ எனக்கு உயிரை கொடுத்துட்டா யார் எப்படி love பண்ணுவ? முண்டமா போய் நிப்பியா? உன் உயிரையும் உன் உயிரை விட அதிகமா நேசிக்கிற உன் லவ்வையும் உன்கிட்ட இருந்து புடுங்குறவனாடா? அந்த அளவுக்கு என்ன மோசமானவன் நினைச்சிட்டியா? முதல்ல பொம்பளை மாதிரி அழுறத நிறுத்துடா. எல்லாமே என்ன பார்த்து தான் கத்துக்கிட்டேன்னு சொன்ன, இந்த விஷயத்தை எப்படி கத்துக்காம போயிட்ட? சரி விடு, எப்படி கத்துப்ப? மனசுங்கிற விஷயத்துல உங்க அண்ணன் நானே சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். நீ என்ன பேச போறன்னு பார்க்கலாம் தான் நினைச்சேன். ஆனா நீ என்னை விட மோசம்னு காமிச்சிட்ட. உயிரை கொடுப்பியா? பெரிய தியாகின்னு நினைப்பா? உனக்காக எவ்வளவு பொய் சொல்ல வேண்டியதாயிருச்சு தெரியுமா? எவ்வளவு டிராமா ஆட வேண்டியதாயிருச்சு, எவ்வளவு செலவு பண்ண வேண்டியதாயிருச்சு. ஒருத்திய love பண்றியே வெங்காயம், அத வாய் திறந்து சொல்றதுக்கு என்னடா ஆச்சு உனக்கு? இதுதான் உன்னோட கமிட்மெண்டா? What is wrong with you Jai?
Arjun.
ஏய் வாய் மூடு. முதல்ல வைஷாலி உனக்கு நல்ல பொண்ணு இல்லைன்னு தோணுச்சு. ஆனா அது தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நான் உன்கிட்ட சொல்லல. நீயா வந்து Arjun நீ செஞ்சது தப்பு, அந்த வைஷாலி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நீ சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ விளங்காத மாடு மாதிரி எல்லாத்துக்கும் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு இருந்த. இதுக்கு பேர் தான் லவ்வா? இப்படிதான் கமிட்மெண்ட் கொடுக்குறியா? வைஷாலி உனக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிருவாளா? வைஷு, உன் மூஞ்சிய பாரு. இந்த பூம்பூ மாடை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? நீ ஏன் சொல்லு. இப்ப கூட இன்னும் என் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். டேய் விளக்கண்ண, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் காதல் உண்மையா இருந்தா எங்க இருந்தாலும் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரும்.
இங்க பாரு, இங்க வந்திருக்க பாதி பேர் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க.
Arjun, இங்க என்ன நடக்குது? என்ன சொல்ற நீ?
இன்னுமா புரியல? சரியான மாங்காடா நீ. நான் ஒரு டிராமா பண்ணேன், அதே மாதிரி உங்க அண்ணி ஒரு டிராமா பண்ணா, அவ்வளவுதான்.
டிராமாவா?
வைஷாலியோட என்கேஜ்மெண்ட் பொய்யானது. அந்த மாக்கான் இருக்கான்ல,
மாக்கானானா?
ஓ I'm sorry, Madan, அவரு ஒரு டூப்ளிகேட் மாப்ள.
மதன்?
என்ன மதன், வைஷாலியை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஐயோ சார், பொண்ணா இவ பிசாசு சார், அடிக்கிறா சார். நல்ல வேலை சார், என்ன நீங்க காப்பாத்திட்டீங்க. என் தக்கல தக்கல ஸ்டெல்லா வெயிட்டிங். நீங்க அடிக்கிறதே அசோக் பில்லர் மாதிரி கம்பா நின்னு தாங்குறான் சார். இவளுக்கு இவன் தான் சார்.
டேய், கொல்ல போற உன்னை.
அம்மா தாயே, என்ன விட்டுருமா.
ஐயோ, என் தலைய வலிக்குது. இங்க என்ன நடக்குது?
டேய் பைத்தியம், வைஷாலி உன்னை எந்த அளவுக்கு love பண்ணிக்கிட்டு இருந்தாலோ அதே அளவுக்கு உன்னை love பண்ணிக்கிட்டு இருக்கா இப்பவும். இந்த ஏற்பாடெல்லாம் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காகத்தான், நீ உண்மையான கமிட்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான். ஃபைனலி எல்லாமே நல்லபடியா முடிஞ்சது. நீயும் வாய் திறந்து சொல்லிட்ட, Jai and Vaishali, you gonna live together.
Thank you so much Arjun. Moreover, at last Jai proved his love for her. Vaishu, இனிமே பாரு ஜெய் உன்னை எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்க போறாருன்னு.
என்ன பண்றது, இவன் மூளை கொஞ்சம் ஸ்லோவா வேலை செய்யும். ஆனா வாய் திறந்து சொல்லிட்டான், ரொம்ப சந்தோஷம்.
ஆனா ஜெய் வாய் திறந்து வைஷாலி தான் வேணும்னு சொல்றானா, of course credits to you. Thank you so much.
Wow, super, fantastic. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா பண்ணி உங்க தம்பி தங்கச்சிங்க வாழ்க்கையை காப்பாத்த ரெனியூவல் பண்ணிக்கிட்டீங்க, அப்படிதானே? அப்ப என் தங்கச்சி வாழ்க்கை உங்க டிராமாவுக்கு என் தங்கச்சி தான் கிடைச்சாலா? நான் உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்த Arjun, நீ இதை பண்ணியிருக்க கூடாது. நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஜெய், நீ போ, காவியா கிட்ட பேசு. பிரவீன், தப்பு நடந்து போச்சு உண்மைதான். ஆனா ஒரு நல்ல காரியத்துக்காக தான் நடந்திருக்கு. பை the வே, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், காவியாவும் இந்த டிராமால ஒரு பார்ட்னர்.
What nonsense.
ஆமா பிரவீன், காவியாக்கு இதெல்லாம் தெரியும். ஏற்கனவே அவகிட்ட பேசிட்டேன்.
Kavya, I am sorry. நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ ரொம்ப நல்ல பொண்ணு. உனக்கு பொருத்தமான பையன் கண்டிப்பாக கிடைப்பான். I am really sorry.
Thank you so much Jai. கடைசி நேரத்துலயாவது உன் வாயை திறந்தியே.
வாட்? என்ன நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு என் மேல கோவம் இல்ல?
கோவமா? எதுக்கு? இன்ஃபேக்ட் நீ இந்த நிச்சயதார்த்தத்தை பண்ணிருந்தாதான் கண்டிப்பா கோவப்பட்டிருப்பேன். ஏன் கொலையே பண்ணிருப்பேன்.
என்ன பேசிட்டு இருக்க? என்னது இதெல்லாம்?
ஜெய், நீ எப்படி வைஷுவை love பண்றியோ அதே மாதிரி தான் நானும் ஒரு பையனை love பண்றேன்.
என்ன, நீ ஒருத்தரை love பண்றியா?
ஆமா, ஆனா உன்ன மாதிரி தான் நானும் அண்ணனுக்கு ரொம்ப பயப்படுவேன். அவர்கிட்ட என் love சொல்ற தைரியம் சுத்தமா இல்ல. அப்பதான் நான் இங்க வந்தப்போ Arjun அண்ணா கிட்ட சொன்னேன். அவர்தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீ கவலையே படாதன்னு சொன்னாரு.
அப்போ நீ என்ன கிளப் பார்ட்டியில மீட் பண்றதுக்கு முன்னாடி Arjun நான் சந்திச்சியா?
ஆமா ஜெய், உங்க கிளப் பார்ட்டி நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே நான் சென்னைக்கு வந்துட்டேன். அப்பவே Arjun அண்ணாவை ஆபீஸ்ல மீட் பண்ணேன்.
என் தம்பி ஜெய் ஒரு பொண்ணை love பண்றான். அதான் அவன் சொல்றதுக்கு பயப்படுறான். ஆனா நிச்சயதார்த்தம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அவ்வளோ பெரிய ரிஸ்க் தேவையாண்ணா? ஜெய் மட்டும் கரெக்டான நேரத்துல வாயை திறக்கல, அப்புறம் என் கதி அதோ கதிதானா. ஆல்ரெடி என் love ஸ்டோரியில ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
நீ பயப்படாத. ஜெய்ய பத்தி எனக்கு தெரியும், அவனோட லவ்வை பத்தியும் எனக்கு தெரியும். அவன் சொல்றதுக்கு ரொம்ப பயப்படுறான். ஆனா அவனோட வாயை திறக்க வைக்க எனக்கு ஒரே ஒரு வழிதான் தெரியுது. நீ ஆக்டிங் பண்ணணும். இன்ஃபேக்ட் ஓவர் ஆக்டிங் பண்ணணும். உனக்கு அவன் மேல நிறைய love இருக்கிற மாதிரி காட்டிக்கணும். நீ இதை மட்டும் பண்ணு, மத்ததெல்லாம் தானா நடந்துரும்.
ம் ம் ஓகேண்ணா. Thank God. By the way, இந்த டிராமாலாம் கிளப் ஃபங்க்ஷன் நடந்தப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். அப்ப உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு நான் தான் கேனையனா இருந்திருக்கனா?
ஓ, இப்ப மட்டும் தெரிஞ்சிருச்சா என்ன?
ஹேய்,
எப்படியோ நாங்க வச்ச டெஸ்ட்ல நீ பாஸ் ஆயிட்ட ஜெய்.
இவளும் தான் நடிச்சிருக்கா. அப்போ நான் நினைச்சது கரெக்ட் தான். காவ்யா மனோஜ தான் love பண்றா. இந்த விஷயத்தை நான் அப்பவே Arjun கிட்ட சொன்னேன். அதனாலதான் நான் சொன்னப்ப அவர் நம்பல போல.
எனிவேஸ், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது.
ஆமா, நீ யாரையோ love பண்றேன்னு சொன்னியே, அதாவது உண்மையா இல்ல அதுக்கும் டூ போட ஆள் செட் பண்ணிருக்கியா?
ஏய், அது என் செல்லம். நாங்க ரெண்டு பேரும் டீப்பா love பண்றோம். அவர் உனக்கு கூட ரொம்ப நல்லா தெரியும்.
எனக்கு தெரியுமா?
ம்,
ஹாய் ஜெய்.
வா கார்த்திக், பாரேன், இங்க ஏற்கனவே நிறைய கன்ஃபியூஷன் ஆயிட்டு இருக்கு. இதுல காவியா வேற யாரையோ love பண்றாளாமா? அது யாருன்னு சொல்ல போறா, நீ போயிட்டு அப்புறமா வாயேன்.
ஜெய் ஜெய் ஜெய், அதை பத்தி பேசதான் உன்கிட்ட வந்திருக்கேன். நானும் காவ்யாவும் நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் love பண்றோம் ஜெய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் love பண்றோம் ஜெய்.
நீங்க ரெண்டு பேருமா? இது எப்ப நடந்துச்சு?
ஆமா.
காவ்யா, கார்த்தியா, கார்த்தியவா? இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லல?
அட கடவுளே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. I'm really sorry. நீங்க பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். But what's happening guys?
ஐயோ,
ஆனா நீ இவளோட பாய் ஃப்ரெண்டா? அன்னைக்கு ஒரு இடத்துல ஒன்று பார்த்தது, ஹெல்மெட் போட்டுட்டு எல்லோ ஷர்ட், அது
அது நான் தான் அண்ணி.
என்ன இதெல்லாம்?
அண்ணி, சத்தியமா எனக்கு ஒண்ணும் தெரியல. இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல.
But Karthik, I'm sorry, but உங்க வைஃப்.
இல்ல Priya, I know. நான் இவரை மீட் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க வைஃப் இறந்துட்டாங்க.
அண்ணி, நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம், பழகணும், ஒன்னாயிட்டோம். காவியா மட்டும் என் லைஃப்ல வரலன்னா இன்னைக்கு நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன்.
அட்வொகேட் கார்த்திக், நீ ரொம்ப பெரிய ஆள் தான். நாள் பூரா எனக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு எனக்கு லா கத்து கொடுத்துட்டு இருப்பீங்க. ஆனா இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட காட்டிக்கவே இல்ல.
இந்த பிளான் பூரா Arjun அண்ணனோட தான்.
Arjun,
அவர் மொத்த காதலுக்கும் பச்சை கொடி காமிச்சிட்டாரு. நாங்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
Arjun, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த பச்சை மாங்காய் பழுக்கதான் போகுதுன்னு பாலாமாமா அடிக்கடி சொல்லுவாரு. இன்னைக்கு அது நடந்துருச்சு. பரவாயில்லையே, Arjun ஒரு காதல் மனசு இன்னைக்கும் இருக்கதான் செய்யுது.
கொலை பண்ணிடுவ ராஸ்கல். நான் இருக்கும் போது என் தங்கச்சிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிடுவியா? உன்ன
கையெடுங்க.
Arjun, நீ இவ்வளவு பெரிய துரோகியா இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இத்தனை பேருக்கு முன்னால வச்சு என்ன அவமானப்படுத்திட்டல. இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த எல்லா பிசினஸும் முடிஞ்சு போச்சு. உன் பிசினஸ காலி பண்ணி உன்னை நடு தெருவுல நான் நிக்க வைக்கல. என் பேரு பிரவீன் இல்ல.
சரி பிரவீன், உன் தங்கச்சி இங்கதான் இருக்கா, உன் முன்னாடியே இருக்கா. இந்த கல்யாணத்தை நடத்தி வை. ஏன்னா நீங்க அவளோட அண்ணன், அவளோட விருப்பத்தோட உங்களோட ஈகோ தான் பெருசு. இந்த கல்யாணத்தை தாராளமா நடத்தி வைங்க. நானும் Priya வும் love பண்ணி கல்யாணம் பண்ணோம்னு சொன்னா அதுக்கு கைத்தட்டி சந்தோஷப்படுவீங்க. உங்க தங்கச்சி love பண்ணி கல்யாணம் பண்ணா அதை உங்களால தாங்கிக்க முடியாது, அதானே? எனக்கு தெரியும் இந்த ஜனங்கள்லாம் என்ன சொல்லுவாங்களோன்னு நீங்க நினைக்கிறீங்க. இவங்க இங்க வரும்போது ரெண்டு வாயை வச்சுட்டு வருவாங்க, ஒன்னு சாப்பிட, இன்னொன்னு பொருளி பேச. நீங்க நல்லதே பண்ணாலும் இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணிருக்கலாமேன்னு பேசுவாங்க. கல்யாணம் பண்ணி வாழ்க்கைய வாழ போறதே இவங்க தான். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க பிரவீன், விருப்பம் இல்லாத கல்யாணம் நரகத்தை விட மோசம். தனிமை நம்மள வாட்டி எடுத்துரும். காதல் இல்லாம ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி வாழ்றது அது யாராலையும் முடியாது பிரவீன். இதை நீங்க சீக்கிரம் புரிஞ்சுப்பீங்க. எல்லாமே இருந்தும் ஒரு மனுஷன் தனி ஆளாயிடுவான். வாழ்க்கையில உள்ள எல்லா விஷயத்திலுமே நம்பிக்கை போயிடும். ஒரு மனுஷன் ஒரு தடவை ஏமாந்துட்டான்னா அதுக்கப்புறம் அவனால யாரையுமே நம்பவே முடியாது.
டேய், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு புதுசா டிராமா ஆரம்பிக்கிறியா? நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் உன்னை என் தங்கச்சி மாதிரி குழந்தை கிடையாது. அந்த கார்த்திக் தலை எடுக்கிறா இல்லையா பாரு.
பிரவீன்,
அண்ணா,
நீ தப்பு பண்ணிட்ட Arjun. இதுக்கு நீ நிறைய விலை கொடுக்கணும். உன்னை நடுத்தெருவுல நிறுத்துறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
அண்ணா, நான் தான்.
ஒரு நிமிஷமா, உங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் என்ன பண்ண போறீங்க? என்ன பிசினஸ் பண்ண விடாம பண்ணுவீங்க, மான மரியாதை இல்லாம பண்ணுவீங்க, சொத்தை பறிச்சிடுவீங்க. அதானே? எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அதை தாண்டி என்ன பண்ணிட முடியும்? நான் உண்மையான சொத்துன்னு நினைக்கிறது காவியா ஜெயோட சந்தோஷம்தான். அதை உங்களால ஒன்றும் பண்ண முடியாது பிரவீன். அவ உங்களுக்கு மட்டும் தங்கச்சி இல்லை, எனக்கும் தங்கச்சி தான். இவளுக்கு நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நான் ஏத்துக்கிறேன்.
ஐம் சாரிண்ணா, நான் உன்னை ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கல. ப்ளீஸ் என்ன நம்பு. நான் அவரை ரொம்ப love பண்றேண்ணா.
சி, வாய மூடு. இவங்கெல்லாம் சேர்ந்து உன்னை உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. நீ என்னையும் என் தங்கச்சியும் முட்டாளாக்கிட்டல. இதுக்கெல்லாம் சேர்த்து நீ பதில் சொல்லி ஆகணும். ஞாபகம் வச்சுக்கோ.
பிரவீன், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் please Praveen.
Please Priya, please நீங்க போயிடுங்க. இதுக்கு மேல எதுவுமே கேட்க விரும்பல. நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
பிரவீன் ப்ளீஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ என்னையும் என் தங்கச்சியும் முட்டாளாக்கிட்டல. இதுக்கெல்லாம் சேர்த்து நீ பதில் சொல்லி ஆகணும். ஞாபகம் வச்சுக்கோ.
பிரவீன்,
அண்ணா.
பிரவீன், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் please Praveen.
Please Priya, please நீங்க போயிடுங்க. இதுக்கு மேல எதுவுமே கேட்க விரும்பல. நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
பிரவீன் ப்ளீஸ். பிரவீன், என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இது பாருங்க, இது வரைக்கும் எனக்கும் Arjun உக்கும் நீங்க நல்லதா செஞ்சிருக்கீங்க, நல்லதா யோசிச்சிருக்கீங்க. You always been good to us. Nilani உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க அவங்க மேல வச்சிருக்கிற love, அவங்க உங்க மேல வச்சிருக்கிற love எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. பிரவீன், அந்த காதல் எல்லா கல்யாணத்திலயும் இருக்கணும் இல்ல?
Priya, இப்ப எதுக்கு நிலானிய நடுவுல இழுக்கிறீங்க? இப்ப அது இல்ல பிரச்சனை. கார்த்திக் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்.
ஆமா, கல்யாணம் ஆனவன். பட் அந்த கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அவனோட வைஃப் இறந்துட்டாங்க. She is no more. இதுல என்ன தப்பு இருக்கு பிரவீன்? இதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு லைஃப் இருக்க கூடாதா? அவர் வாழ்க்கைய வேற கோணத்துல பார்க்க கூடாதா?
பார்வையே இல்லைங்கிற நீங்க இன்னொரு கோணத்துல பார்க்க சொல்றீங்க. Love is blind Priya.
Love is not blind Praveen, please. காதல் எப்பவுமே பிளைண்டா இருக்காது. இங்க பாருங்க, காவ்யா கார்த்திக் ரெண்டு பேருமே மெச்சோர்ட். காவ்யா வெல் எஜுகேட்டட், அவளால தப்பான டிசிஷன் எடுக்க முடியாது. Karthik he's a lawyer. அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதா அவங்க லைஃப்ல என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு? What's wrong when they pair? Karthik மாதிரி ஒருத்தரால உங்க தங்கச்சியை புரிஞ்சுக்க முடியுது, உங்களால ஏன் உங்க தங்கச்சியை புரிஞ்சுக்க முடியல? உண்மைதான், இந்த விஷயத்தை உங்ககிட்ட இருந்து மறைச்சு இந்த விஷயத்தை இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திருக்கோமேன்னு உங்களுக்கு ஏன் மேலயும் Arjun மேலயும் கோவம் தான். I agree, sorry, தப்பு பண்ணியிருக்கோம். இதுக்காக நீங்க எங்க கூட பேசாம இருங்க. பட் ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த தப்புக்காக கார்த்திக்கையும் காவ்யாவையும் தண்டிச்சிடாதீங்க. இத பாருங்க, உங்களோட மிகப்பெரிய சந்தோஷம் எதுன்னு கேட்டா உங்க தங்கச்சின்னு தானே சொல்லுவீங்க. உங்க தங்கச்சிக்கு எது சந்தோஷம்னு கேட்க மாட்டீங்களா? காவ்யா கார்த்திக் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷம் காவ்யா கார்த்திக் கல்யாணம் தான். அதுவும் உங்க சம்மதத்தோட நடக்கும்போது எவ்வளவு சந்தோஷம் நினைச்சு பாருங்க. இத பாருங்க, நான் என்னோட முத காதல தொலைச்சிருக்கேன். அதுல இருந்து வெளியே வர்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? Arjun அவரும் அவரோட முத காதல தொலைச்சவர். இன்னைக்கு வரைக்கும் அவர் இந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வரல. இதெல்லாம் தெரிஞ்சும் நீங்களும் உங்க தங்கச்சி அழ வைக்க போறீங்களா?